Ayyanar சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சேரன் நிலா கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது நிலாவே சொல்றாங்க, சாரிண்ணா, எனக்கு அங்க நடந்ததை பார்த்துட்டு ஆத்திரம் தாங்க முடியல, அதனால்தான் உங்களை கோவமா இப்படி பேசிட்டேன். நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். இல்லம்மா நிலா, நீ என்ன பண்ணுவ? நான் பண்ணின தப்புக்கு எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. நான் தானே நம்ம வீட்டு பிள்ளைக்கு பாதுகாப்பா நடந்திருக்கணும். நான் பேசினதாம்மா தப்பு அப்படின்னு சேரன் பேசுறாரு. மா, நான் இப்ப என்ன செய்யணும்? ராகவ போய் பார்த்து பேசிட்டு வந்துட்டுமா அப்படின்னு சேரன் கேக்குறாரு. நிலா உடனே, நான் என்ன நான் பேசுவீங்க மா, நல்லா கோவமா திட்டுறமா, எங்க வீட்டு பிள்ளைய நீ எப்படியா இப்படி பேசுவ அப்படின்னு நான் கேக்குறேன். நான் வேண்டானா அதெல்லாம் அப்படின்னு நிலா சொல்றாங்க. இல்லம்மா, எனக்கு ஆத்திரமா வருது, வேணும்னா ரெண்டு அடி போடட்டுமா? நான் அதெல்லாம் வேண்டாண்ணா, சோழன் ஏற்கனவே ராகவா அடிச்சிட்டாராம் அப்படின்னு நிலா சொல்றாங்க. சேரன் உடனே சோழனை பார்த்து, ஏண்டா சோழா அடிச்சிட்டியா? நல்லா அடிச்சியாடா? ரத்தம் வர மாதிரி அடிச்சியா அப்படின்னு சேரன் கேக்குறாரு. ஆமாண்ணே, நல்லா ரத்தம் வர்ற மாதிரி முகம் வீங்குற அளவுக்கு நல்லா அடிச்சிருக்கேன். இன்னைக்கு நிலா ஆபீஸ் போனா கூட அவன் எதுவுமே சொல்ல மாட்டான் பாருங்க, அந்த மாதிரி செஞ்சிருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்றாரு. மா, நான் பண்ணது தப்புதாமா, நான் இனிமே அப்படி யார்ட்டையும் பேச மாட்டேமா. நான் பரவாயில்லண்ணா, அவன் ஆபீஸ்ல வேலை பாக்குற எம்டி, அவனுக்கு என்னன்னா நம்ம வீட்டை மேல அக்கறை, நம்ம வீட்டை பத்தி கேவலம் பேசுறதுக்கு எப்படான்னு காத்திருப்பாங்க. ஏன் இந்த ஊர்ல எத்தனை பேர் பேசுறாங்க, அது மாதிரி நான் நினைச்சிட்டு போறேனா. ஆனா என்னால இன்னொரு விஷயத்த மட்டும் மறக்கவே முடியல. மா என்னம்மா அப்படின்னு சேரன் கேக்கும்போது பாண்டி அப்படின்னு நிலா கூப்பிடுறாங்க. பாண்டியன் ஓடி வந்து, சொல்லுங்க என்ன? ஏன் பாண்டி வானதி பேசும்போது பாத்துக்கிட்டே நீ சும்மா இருக்கிற? நான் எப்பவாவது வானதிய அதட்டி இருக்கனா? ஏதாவது சொல்லிருக்கனா? மாமியா மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்லி என்ன அப்படி அசிங்கப்படுத்தி பேசுது. நான் எந்த வகையில வானதிய கொடுமைப்படுத்தினேன்? எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அண்ணனும் தம்பியும் அடிச்சுக்கிறாங்க, வானதி யாரு குறுக்க வர்றதுக்கு? ஏன் அண்ணன் நான் கேக்குறேன், ஏன் சேரன் அண்ணன்ட்ட கேக்குறதுக்கு எனக்கு தகுதி இல்லையா என்ன? எப்படி பாண்டி வானதி என்ன அப்படி அசிங்கப்படுத்தி பேசுது அப்படின்னு நிலா கோபத்தோட கேக்குறாங்க. இல்லங்க, அது ஏதோ தெரியாம பேசிச்சு, நான் உங்ககிட்ட சாரி கேக்குறேங்க, இனிமே வானதி அப்படி பேச மாட்டா அப்படின்னு பாண்டி சொல்றான். பார்த்தா வானதி வந்து நிக்கிறாங்க. என்ன பாண்டி, என்ன பேச மாட்டேன்? நான் ஏன் பேசக்கூடாது? இவங்க பொய் கல்யாணம் பண்ணவங்க, இவங்களே உங்க அண்ணனை இப்படி பேசுறாங்க, நான் இவங்களை பேசுனது அவ்வளவு பெரிய தப்பா? என்ன பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்க? நான் ஏன் பேசக்கூடாது? நான் அப்படித்தான் பேசுவேன். நான் பாண்டிய உண்மையா லவ் பண்றேன். நான் என்ன உங்கள மாதிரி பொய் கல்யாணமா பண்ணிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு வானதி கேக்குறாங்க. வாமா வானதி வா, இப்ப நீதான் என்ன மாமியா மாதிரி கேள்வி கேக்குற. இந்த வீட்டுக்கு நான் மருமக, ஆனா நீ இன்னும் மருமக இல்ல, பாண்டியோட காதலி மட்டும்தான். நான் சோழனை காதலிக்கிறேன், காதலிக்கல, ஆனா நான் இந்த வீட்டோட மருமக, எனக்கு அதுக்கான அதிகாரம் இருக்கு. ஆனா உன்கிட்ட எதுவுமே இல்ல. ஏன் என்ன பொய் கல்யாணம்ன்ற? உங்க அப்பா அம்மா பாண்டி இல்லாத நேரத்துல உனக்கு ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்கல்ல, வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணும்போது நீ என்ன சொன்ன? நான் நான் மாசமா இருக்கேன்னு நீ பொய் சொல்லல? பாண்டி அதை கேட்டுட்டு உன்னை சந்தேகப்பட்டானா?
இல்ல நாங்க தான் அதை தெரிஞ்சுக்கிட்டு உன்னை அசிங்கமா பேசணுமா? ஏதோ ஒரு பிரச்சனைய சமாளிக்கிறதுக்காக வானதி பொய் சொல்லியிருக்கான்னு உனக்காக நாங்க புரிஞ்சு சமாதானமா நடந்துக்கல, நீ மட்டும் வாய்க்கு வந்தபடி எல்லாமே பேசுவியா அப்படின்னு நிலா கேக்குறாங்க. வானதி அப்படியே வாயடைச்சு போய் நிக்கிறாங்க. ஏங்க அது வந்து தாலி கட்டுறதுக்கு என்னவா வேணாலும் இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில தானே நானும் எங்க வீட்டுல இருந்து ஓடி வந்தேன். எங்க அப்பா என்னை துரத்திக்கிட்டே வந்தாரு. திரும்ப கூட்டிக்கிட்டு போனா அதே மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாருன்ற காரணத்தினால சோழன் சொன்ன மாதிரி கேட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு கல்யாணம் பண்ணோம். அப்போ எனக்கு சோழன் யாருன்னு தெரியாது. சோழன்ற பேர் மட்டும்தான் தெரியும், சோழன் டிரைவர்னு தெரியும், மத்தபடி சோழனை பத்தி எதுவுமே தெரியாது. அப்படி நடந்த கல்யாணத்துக்கு பேர் என்ன? ஒருத்தரை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாள் எடுக்கும். உன்னை மட்டும் ஏதாவது கேட்டா அவ்வளவு கோவம் வருதுல. நீ எதுக்கு பாண்டிய லவ் பண்ண? எதுக்கு லவ் பண்ண? பாண்டி வேணா சீ போ போன்னு உன்னை துரத்த துரத்த பாண்டியனை துரத்தி துரத்தி லவ் பண்ற. இப்ப கூட உங்க அப்பா அம்மா பாண்டியன் வேண்டாம் நீ வான்னு சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட் குடுக்கறாங்க, அடிக்கிறாங்க, உன்னை தரதரன்னு இழுத்துட்டு போறாங்க, இன்னொரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. என்ன செஞ்சாலும் நீ எதுக்காக பாண்டி தான் வேணும்னு நிக்கிற? பாண்டி உன்னை ஒரு பிரச்சனையில இருந்து காப்பாத்திட்டான், அதனால தானே. அப்படி காப்பாத்துற ஆளு வயசானவனா இருந்தா நீ காதலிப்பியா? பாண்டி பார்க்க அழகா இருக்கான், ஒரு நல்ல வீட்டு பையன், உன்னை காப்பாத்தனான்றதுனால தானே நீ அவனை லவ் பண்ற. அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு தெரிஞ்சதுனால தானே லவ் பண்ற. இதே கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருந்து அந்த ஆள் உன்னை காப்பாத்திருந்தா நீ அந்த ஆளை லவ் பண்ணுவியா? நான் கேக்குறேன் அப்படின்னு நிலா கேக்குறாங்க. வானதி கிட்ட பதிலே இல்ல. பாண்டீஸ்வரன் அப்படி கேளுங்க, இவளை ஏன்டா லவ் பண்ணோன்னு நினைக்கிற அளவுக்கு படுத்துறாங்க அப்படின்னு பாண்டியும் சேர்ந்து ஒத்து ஊதுறான். உன் வீட்டை பத்தி நீ ஏதாச்சும் நினைக்கிறியா? உங்க அப்பா அம்மா அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இன்ன வரைக்கும் உனக்கு அவங்கதான் சோறு போடுறாங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்கு எதிரா நீயே போலீஸ் கம்ப்ளைண்ட் குடுக்கற, என்ன காரணம்? பாண்டிய உனக்கு பிடிச்சிருக்கு, அவன் கூட நீ பழகிட்ட, அதனால தானே அவனை அடிக்கிற, திட்டுற, வாடா போடான்னு பேசுற. எல்லாத்தையும் எதுக்கு அவன் பொறுத்துக்கிறான்? நீ அவனை காதலிக்கிறதுனால தானே. இவரு என்னோட அண்ணன், நான் இந்த வீட்டுக்கு சோழன் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்ததுல இருந்து இவரை அண்ணனா நினைக்கிறேன். அவரு என்னோட அப்பா, அப்பா மாதிரி. மாமாவா இருந்தாலும் அவர் அப்பா மாதிரி தான். இந்த குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தரை பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். ஏன் அண்ணன் என்னை பத்தி இன்னொரு ஆள்கிட்ட தப்பா பேசி அந்த ஆளு தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன கேவலம் பேசுனா என் அண்ணன்ட்ட வந்து நான் சண்டை போடுவேன், அதுக்கு உரிமை இருக்கு. அதை தட்டி கேட்க நீ யாரு? சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறவ. நாளைக்கே பாண்டி நீ வேண்டாம், நான் வேற பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ? இந்த வீட்டுல வந்து பேச உனக்கு உரிமை இருக்கா அப்படின்னு நிலா கேக்கும்போது வானதி அமைதியா இருக்காங்க. அது இல்ல, அது வந்து பாண்டிய எதுக்கு சோழன் அடிக்கணும்? சோழன் பாண்டியோட அண்ணன், இன்ன வரைக்கும் சோழன் என்னோட ஹஸ்பண்ட், அதனால சோழன் அப்படி கேப்பாரு. உனக்கு என்ன அதுல கஷ்டம்? அண்ணன் தம்பி எப்பவுமே அடிச்சுக்கிறாங்க, நான் யாரையும் போய் எதுக்காக என் புருஷன் அடிச்சீங்க, எதுக்காக சேரனை நடிச்ச, எதுக்காக பல்லவன் அடிச்சேன்னு நான் எப்பவும் கேட்டதில்ல. ஆனா உன் பார்வையிலே ஒரு திமிரும் நக்கலும் இருக்கு. நான் பாண்டிட்ட சாதாரணமா பேசினா கூட உன் பார்வையில வேற மாதிரி தெரியுது. பாண்டிட்ட நான் ரெண்டு அடி தள்ளி தான் நிக்கிறேன். பல்லவன் எனக்கு தம்பி மாதிரி, சேரன் எனக்கு அண்ணன் மாதிரி, ஆனா பாண்டி சாதாரண ஃப்ரெண்டு மாதிரி. அவன் இந்த வீட்டு பையன், சோழனோட தம்பி. அவனை நான் அடிப்பேன், திட்டுவேன், என்ன வேணா செய்வேன். எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. கல்யாணம் பண்ணிட்டு வந்து நீ எல்லாத்தையும் கேட்கலாம் அப்படின்னு நிலா கேக்குறாங்க. நடேசன் உடனே, அப்படி சொல்லு மருமகளே, புதுசா வந்துகிட்டு இப்பதான் வாலு முளைச்சா மாதிரி டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கு. ஏமா நீ இப்பவே இந்த ஆட்டம் ஆடுறிய, கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்ன ஆட்டம் ஆடுவ? குடும்பத்தையே ரெண்டா பிரிச்சிருவியோ? பணக்கார வீட்டுல இருந்து வந்துச்சு இந்த புள்ள. இந்த வீட்டோட பிள்ளையா மாறி ஒவ்வொருத்தரோட பிரச்சனையும் அது பிரச்சனையா யோசிச்சு ஒண்ணு ஒன்னா சரி பண்ணிக்கிட்டு வருது. அப்படி இருக்கணும் மருமகன்னா. நீ என்னன்னா பிறந்த வீட்டுக்கும் பாரம், கல்யாணம் பண்ணிக்கிற பாண்டியனுக்கும் பாரம். ஏன்டா உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவனும் நினைக்கிறான். ஏன்டா உன்னை பெத்தோம் அப்படின்னு உன் பெத்தவங்களும் நினைக்கிறாங்க அப்படின்னு நடேசன் கேக்குறாரு. பாண்டி பாரு பாண்டி, இவங்க எல்லாம் என்ன எப்படி பேசுறாங்கன்னு அப்படின்னு சொல்லும்போது வானதி, நீ உங்க வீட்டுக்கு போ, நீ எதுக்காக இங்க வந்த பாண்டி அப்படின்னு வானதி கேக்கும்போது, நல்லா சொல்லுங்க நல்லா சொல்லுங்க வானதி, நீங்க சொல்ற மாதிரிதான் நடந்துக்குது அப்படின்னு அவங்க அப்பா அம்மா பின்னாடி நின்னு பேசுறாங்க. மா நீ எதுக்குமா இங்க வந்த? ஏய், இந்த வீட்டுல இருக்க மனுஷங்க உன்னை பத்தி சரியா புரிஞ்சிருக்காங்க. எங்களை தான் கஷ்டப்படுத்துறேன்னா இந்த வீட்லயும் இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு திட்டிட்டு அவங்க அம்மா கைய புடிச்சு வானதியை இழுத்துக்கிட்டு போகுது. நிலா உடனே, ஆமா நான் இந்த வீட்டுக்கு மாமியாதான் அப்படின்னு ஒரு சவுண்ட் குடுக்கறாங்க. வானதி திரும்பி பாத்துக்கிட்டே போறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.